செஞ்சி மலைக்கோட்டை. சொல்லுங்க, இங்கே பாருப்பா. செஞ்சி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம்.
கடிச்சு வச்சிருந்தா சும்மா.
இங்க பாருப்பா. இங்க பாரு, செஞ்சி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம் நாங்கள். பாரு. வா. அம்மா, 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 பாரு. மங்கி, மங்கி. இங்கே பாரு. செஞ்சி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம் பாருங்க. ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. மலைக்கோட்டை, மலைக்கோட்டை. ஆ ஆ, ஓடு ஓடு ஓடு. செஞ்சி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம் நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட. செஞ்சி மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம் எல்லாமே. ஹாய். வீடியோ எடுக்கிறேன்.
அப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, அமைதியா இரு.
அப்படி நில்லுங்க, இங்கே பாருங்க, அப்படி நில்லுங்க.
ம், வரேன்.
அம்மெல்லாம் நடந்தா வரணும்.
இது கல்யாண மாளிகைன்னு சுற்றி சுற்றி ஏறணும், தெரியவே இல்லை. நடுவில் நடுவில் நின்றுட்டோம்.
முடியாப்பா. குகன் வா. குகன்.
குகனே.
குகன்.
இங்கே பாருங்க, எல்லாம் மூணு பேரும் படிக்குளத்தில்.
விழுந்துட போதும், மண்டை உடஞ்சிரும்.
குகன் வாயந்து வாப்பா, வா.
கூட இருக்கணும். நீங்கள் அசால்ட்டா விட்டுருவா, மண்டை பின்பக்கமாக வந்துருங்க, சொல்லிட்டேன். உஷாரா இருக்கணும். நீ போக விழுந்துடாது, இந்த பக்கம் லூஸ் மாதிரி அடிக்கிறது. நின்று வேடிக்கை பாரு, நடந்துட்டே வர ஊர்லாம் போ, மூஞ்செல்லாம் வேற மாதிரி ஷேப் ஆகிடும், ஜாக்கிரதை.
படிக்குளம் மற்றும் கல்யாண மகால், செஞ்சி மலைக்கோட்டை. ஹாய் நரு, நிறைய ஊந்துருவோம் நரு.
ஏன்டி உனக்கு ஆசை, இந்த பேராசைலாம் உனக்கு? அப்படி வாடி. என்னங்க, அம்மா கேட்டு போங்க.
ஏய், நான் லைட்டை பண்ணிக்கிட்டு போறேன்.
என்னங்க?
வா வா மேலே ஏறு.
எங்க இருட்டா இருக்கு?
வா, ஒன்றும் இல்லை, வா.
பூச்சி கீச்செல்லாம் இருக்கு போகுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா வா, ஒன்றும் இல்லை, வா.
அம்மா.
வா.
இதுல எங்க வர முடியாது போல இருக்கு.
மாமா.
பார்த்து பார்த்து. நீ கேட்க மாட்ற உள்ள ஊ ஊன்னு.
அப்பா கையை பிடி.
பார்த்து பார்த்து. இதெல்லாம் ரொம்ப படிக்கட்டு ரொம்ப சின்னதாக இருக்கு.
ஐயா, கீழே வரணுமா?
மொட்டை வெயிலில் கூட கடவுள். ஏய் குகுனே, அதிக பிரசங்க.
இங்க பாரு. இவங்க தான் என்னுடைய மனைவி சபிதா. நாங்கள் வந்து மலைக்கோட்டை சுற்றி பார்க்க வந்துருக்கோம், பார்த்துக்குங்க.
மகள்.
வர்றாங்க. அப்படியே பியூட்டிஃபுல். செஞ்சி மலைக்கோட்டை ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஓகே, ஆசையா? ம், எல்லாம் வேர் தொழு.
ஹலோ, உங்கள் பேர் என்ன மேடம்?
தனேஸ்ரீ.
சரி, அதே.